இப்போ குமரன் வந்து வீட்டுக்கு வராரு. சந்தோஷத்தில் விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு சொல்லி வராரு. அப்போ போயிட்டு என்னாச்சு காவேரி, இந்த டைம்லலாம் நீ வரமாட்டியே, என்ன நடந்துச்சு என்ன அப்படின்னு சொல்லும்போது மாமா அப்படின்னு கட்டி பிடிச்சி காவேரி அழறாங்க. என்னாச்சு உண்மையை சொல்லி, என்ன நடந்துச்சு அப்படிங்கும்போது உடனே கங்கா நான் சொல்கிறேன் எல்லா உண்மையும் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி, காவேரியை வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டா, நான் அவ்வளவோ தூரம் சொன்னேன் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வராத அப்படின்னு சொல்லி சொன்னேன், அவளே அவள் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்தா. இப்போ விஜய் வந்து வெண்ணிலாவை பார்த்த உடனே வந்து விஜய் மாறிட்டார் அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்லி அழுதுட்டுருக்கா. அது மட்டும் இல்லாமல் நான் வீட்டை விட்டு வெளியில் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி எல்லாமே அவளே தான் பண்ணிக்கிட்டா, நான் இவ்வளோ எடுத்து சொன்னேன் பட் காவேரி கேட்கவே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே கண்டிப்பாக விஜய் அந்த மாதிரி பண்ண மாட்டார், எனக்கு நம்பிக்கை இருக்குது, விஜயை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அதனால் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், காவேரியை கைவிட மாட்டார், காவேரினா விஜய்க்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு குமரன் ரொம்ப சப்போர்ட்டாக ரொம்ப நம்பிக்கையாக விஜயை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. ஸோ வந்து அப்கமிங்கில் உண்மையிலே விஜய் வந்து எப்படி நடந்துக்க போகிறாரு, கண்டிப்பாக வந்து காவேரி கைவிட மாட்டார், பட் வெண்ணிலா ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு காவேரியோட சேர்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானில் தான் விஜயே இருக்கார். ஸோ வந்து ராகினியையும் தாண்டி என்ன நடக்க போகுது, எப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் இந்த மாதிரி எப்படி இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.